ஒரு ஐம்பது கோடி dhanush க்கு சம்பளம் அப்படின்னா அவர் வந்து ஒரு அஞ்சு கோடி அட்வான்ஸாக வாங்குறாருன்னா ஒரு தயாரிப்பாளர் கொண்டு போய் அஞ்சு கோடி கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு தயாரிப்பாளர்கிட்ட வாங்கிக்கிறது. வாங்கிட்டு அது என்னாச்சு, ஒரு நாற்பது கோடி ஆச்சு இல்லை, எதுலையாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணுறது. இன்வெஸ்ட் பண்ணி ஆறு வருஷம் ஏழு வருஷம் எட்டு வருஷம் பத்து வருஷம் இப்படி இழுத்தடிக்கிறது. இது dhanush மட்டும்தான் செய்கிறாரா அப்படின்னா dhanush மட்டும் செய்யலை, எல்லா முன்னணி நடிகர்களும் செய்கிறாங்க. புது புது கார்ப்பரேட் கம்பெனிங்க உள்ளே வந்து சார் உங்களுக்கு வந்து என்ன சார் ஐம்பதா, நாங்கள் எழுபத்தஞ்சு தரோம், நாங்கள் எண்பது தரோம், இப்படி கொடுக்குறவங்ககிட்ட வாங்குறீங்க. பேராசை, இது பேர் தான் கிரீடி. அதாவது பணம் வர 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 பணம் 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 பணம்னு நீங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பணம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு அதாவது வந்து நம்ம அடுத்த காமராஜர் அப்படின்னு நினைக்கிறீங்க. படம் எடுக்கிறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் வரானே, அவனோட வேதனையை பார்த்தீங்களா? அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவனுக்கு ஒரு பொண்டாட்டி பிள்ளை இருக்குல்ல, இந்த படத்தை எடுத்தால் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கலாம்.
அதான் கொடுத்த பணம் தான் வந்துருச்சு சார்.
சார் என்ன பேச்சு பேசுறீங்க? கொடுத்த படத்தை பத்து வருஷம் கழிச்சு கொடுப்பீங்களா நீங்க? நீங்க கொண்டாடுறீங்களே, அதாவது வந்து தளபதி யாரு, தவெக தலைவர் thalapathy vijay இருக்காரு, அவர் இதே மாதிரியான விஷயத்தை எனக்கு பண்ணார். அன்னைக்கு இளைய தளபதி, இன்னைக்கு தளபதி. என்ன மாற்றம் இருந்துச்சு இந்த முப்பது வருஷத்துல? தாடி மீச நரைச்சு போச்சு, வேற என்ன? அந்த இடத்துல எஸ் ஏ சந்திரசேகர் சார் இருக்காரு, விஜயும் இருக்காரு. இப்படி மூணு பேரும் கை நீட்டி பணத்தை வாங்கிட்டு பத்து வருஷமா எங்களை அலக்களிச்சாங்க. ஐஸ்வர்யா ராய ராயை கூட்டிட்டு வாங்க, சுஸ்மிதா சென்னு ஒரு பொம்பளை இருக்கா அவளை கூட்டிட்டு வாங்க, நடிக்க வைங்க. எஸ் ஏ சந்திரசேகர் எங்க எங்கேயாவது எங்கேயாவது பார்க்கும்போது God bless you my son, God bless you my son சொல்லிட்டு இருக்காரு. யாருங்க உங்ககிட்ட காட் பிளஸ் கேட்டா? தேதி கேட்டு உங்களை விரட்டி வரும்போது நீங்க கண்டுக்காம இருந்துட்டு இதே தான் அந்த செவன்த் சேனல் நாராயணனுக்கும் ப்ரொடியூசருக்கும் அஜித்துக்கும் நடந்துச்சு. பணத்தை அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அஜித். அஜித் வாங்கிட்டு அந்த படத்தை பண்ணலை.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவி ப்ரொடியூசர் திரு balaji Prabhu அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு தமிழ்.
சமீபத்தில் five star movie production Kathiresan சார்ட்டேருந்து ஒரு அறிக்கையை வந்து ரிலீஸ் ஆச்சு. dhanush சார் வந்து எங்ககிட்டேருந்து அட்வான்ஸ் வாங்கிட்டு ஒரு ஆறு வருஷம் ஆகுது, ஆனால் எங்களுக்கு வந்து படத்தினுடைய கால் ஷீட்டே வந்து கொடுக்கல, டேட்டை வந்து தள்ளி போட்டுகிட்டே இருக்காரு அப்படின்ட்டு. இதில் தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து சில குற்றச்சாட்டுகளும் வச்சாங்க. பட் அந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கோமே, ஒரு தயாரிப்பாளர்கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு ஷூட்டிங்கை தள்ளி போடுறதுக்கு என்ன காரணம்?
ஒரு காரணம் இல்லை, நடிகர்கள் வந்து தன்னிலை மறந்துடுறாங்க. படங்கள் ஓட ஆரம்பிக்குது, கோடிகளில் சம்பளம் கொடுக்க ஆரம்பிக்குது. அதாவது வந்து பெரிய பெரிய தயாரிப்பாளர் வந்துடுறாங்கல்ல. சி கதிரேசன் ஒரு காலத்தில் தேவைப்படுவார். கதிரேசனோட பெரிய தயாரிப்பாளர் வந்துட்டா அவர் தானே தேவைப்படுவார்.
dhanush
நிறைய பேர் வந்து அடுத்தடுத்த தயாரிப்பாளர் இருக்காங்க. இப்போ லைக்கால ஒரு அட்வான்ஸ் கொடுத்தீங்கன்னா லைக்கால வாங்குவீங்களா இல்லை வேறு இடத்துல வாங்குவீங்களா? இன்றைக்கி லைக்காவோட நிலைமை வேறு, அதை விட்டுருங்க. நான் ஜென்ரலாக ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதாவது மைத்ரி மூவி மேக்கர்ஸ் வந்து ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறாங்கன்னா அங்கே வாங்குவீங்களா, ஒரு இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர்கிட்ட வாங்குவீங்களா? ஒரு தானுசாரா, ஒரு கதிரேசனா, ஒரு ஆர்பி சௌத்ரியான்னு நீங்கள் எடுத்து பார்க்கும்போது மைத்திரி மூவி மேக்கர்ஸ் தான் பார்க்குறீங்க. ஏன்னா கோடிகளில் பணத்தை கொண்டு வந்து கொட்டுவாங்க, நீங்கள் கேட்குற சம்பளத்தை கொடுப்பாங்க, எல்லாமே கொடுப்பாங்க. அதனால் அவங்களுக்கு முன் முன்னுரிமை கொடுத்துட்றது. பல தயாரிப்பாளர்கிட்ட வந்து பல கோடிகள் அட்வான்ஸ் வாங்கிக்கிறது. அதாவது வந்து ஒரு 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 உதாரணத்துக்கு ஒரு ஐம்பது கோடி dhanush க்கு சம்பளம் அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன், அவர் வந்து ஒரு அஞ்சு கோடி அட்வான்ஸாக வாங்குறாருன்னா ஒரு தயாரிப்பாளர் கொண்டு போய் அஞ்சு கோடி கொடுக்குறாரு. அந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு தயாரிப்பாளர்கிட்ட வாங்கிக்கிறது. வாங்கிட்டு அது என்னாச்சு, ஒரு நாற்பது கோடி ஆச்சு இல்லை, எதுலையாவது ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணுறது. இன்வெஸ்ட் பண்ணி ஆறு வருஷம் ஏழு வருஷம் எட்டு வருஷம் பத்து வருஷம் இப்படி இழுத்தடிக்கிறது. இது dhanush மட்டும்தான் செய்கிறாரா அப்படின்னா dhanush மட்டும் செய்யலை, எல்லா முன்னணி நடிகர்களும் செய்கிறாங்க. அதாவது வந்து ஒரு தயாரிப்பாளர் அட்வான்ஸ் வாங்குறாங்க, அடுத்த தயாரிப்பாளர் அட்வான்ஸ் வாங்குறாங்க, அடுத்த தயாரிப்பாளர் அட்வான்ஸ் வாங்குறாங்க. See one two three four five advance வாங்கினீங்கன்னா முதல் அட்வான்ஸ் உங்களுக்கு முதல் படம், ரெண்டாவது அட்வான்ஸுங்க ரெண்டாவது படம், மூணு நாலு அஞ்சு அந்த ஆர்டர் படி போகணும். அந்த ஆர்டர் படியெல்லாம் அவங்க போகிறதில்ல. திடீர்னு ஒரு ப்ரொடியூசர் உள்ளே வருவார். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெரிய ப்ரொடியூசர் மைத்ரி மூவி மேக்கர்ஸே வச்சுப்போம், இன்றைக்கி அவங்க தானே பெரிய லெவலில் இருக்காங்க. அப்புறம் vijay வச்சு படம் எடுக்கிறாங்களே ஒரு கன்னடா ப்ரொடியூசர் கேவிஎன்னா நான் கேள்விப்பட்டதே இல்லை.
கேவிஎன் ப்ரொடக்ஷன்.
அந்த கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து பெரிய கோடிகளில் கொண்டு போய் ஒரு நடிகருக்கு பணம் கொடுக்குறாங்கன்னா மற்றவங்களையெல்லாம் தள்ளி வச்சிடுறாங்க. த கதிரேசன் மாதிரி ஒரு ப்ரொடியூசரோ இல்லை வந்து குப்புசாமி ராமசாமி பொன்னுசாமிங்கிற மாதிரி ப்ரொடியூசரோ தள்ளி வச்சுட்டு கேவிஎனுக்கு பணம் கொடுக்குறாங்க.
இல்லை, இந்த இடத்துல அந்த நடிகர்களுக்குன்னு ஒரு மார்க்கெட் வேல்யூ இருக்கிறதுனால ஒரு சம்பளம் இருக்கு.
ஆ ம்
அந்த சம்பளத்தை எந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கொடுக்க முடியுதோ அவங்களுக்கு தானே படம் பண்ண முடியும்.
நான் நியாயமான கேள்வி. அப்புறம் ஏன் அட்வான்ஸ் வாங்குறீங்க? ப்ரொடக்ஷன் ஹவுஸ் கொடுக்கும்னு தெரிஞ்சு தானே அட்வான்ஸ் வாங்குறீங்க. தயாரிப்பாளர்கிட்ட ஏன் அட்வான்ஸ் வாங்குறீங்க? அப்போ அட்வான்ஸ் வாங்கும்போது அந்த தயாரிப்பாளர் உங்களை வச்சு படம் எடுக்க முடியும்னு நினைக்கிறீங்க. ஆறு வருஷத்தில் வேற ஒரு வளர்ச்சிக்கு போயிட்டா இப்போ வந்து இந்த படத்தோடைய தயாரிப்பாளர் வந்து படம் எடுக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்க. எப்படி அது சரியாக வரும்? எப்படி சரியாக வரும்? ஏன் அட்வான்ஸ் வாங்குறீங்க? நீங்கள் சொல்கிற கேள்வி, நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப சரியான நியாயமான கேள்வி. அந்த நியாயமான கேள்விக்கு என்னுடைய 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 கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள். அப்போ ஏன் நீங்கள் அந்த தயாரிப்பாளர்கிட்ட அட்வான்ஸ் வாங்குறீங்க? கை நீட்டி ஏன் பணம் வாங்குறீங்க? தொழில் செய்கிறதுக்காண்டி ஒரு தயாரிப்பாளர் ஒரு நடிகை கிட்ட போய் பணம் கொடுக்குறாரு அட்வான்ஸ். அப்படி இருக்கும்போது அட் அட்வான்ஸை வாங்க வாங்குறதுக்கான நோக்கம் என்ன? உங்களுக்கு அன்னைக்கு ஒரு வீடு வாங்கணும், இல்லை ஒரு இடம் வாங்கணும், ஏக்கர் கணக்கில் ஏதோ ஒரு தோட்டம் வாங்கணும், என்னமோ ஏதோ, அதுக்கு உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு தேவைப்படுது. அப்போ ஒரு பத்து தயாரிப்பாளர்கிட்ட பத்து கோடி பத்து கோடின்னு வாங்கினா நூறு கோடி வந்துருதுல. அந்த நூறு கோடியை கொண்டு போய் ஒரு இடத்துலையோ ஒரு வீட்லையோ எதுலையோ இன்வெஸ்ட் பண்ணிடுறீங்க. இல்லை நீங்கள் வீடு கட்டுறீங்களா, அந்த வீடு கோடிகளில் வீடு கட்டுறீங்களா, இரநூத்தி ஐம்பது கோடிகளில் போயஸ் கார்டனில் வீடு கட்டுறீங்க, அங்கே கட்டுறீங்க, இங்கே கட்டுறீங்க, அதுக்கு பணம் தேவைப்படுது, வாங்கி போட்டுக்கிறீங்க. அந்த நேரத்தில் வாங்கி போட்டுக்கிறீங்க. ஆறு வருஷம் கழிச்சு ஏழு வருஷம் கழிச்சு அந்த தயாரிப்பாளர் இழுத்தடிச்சிட்டே போகிறீங்க. அந்த தயாரிப்பாளருக்கு டேட்ஸே கொடுக்கறது இல்லை. அதுக்குள்ளே வந்து நீங்கள் பெரிய நடிகனாக மாறிட்டதா நீங்கள் நினைக்கிறீங்க. உங்கள் மார்க்கெட் ஒருவேளை உண்மையிலுமே ஏறி இருக்கலாம், அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் நீங்கள் நினைக்கிறீங்க, நினச்சிட்டு என்ன பண்ணுறீங்க, வேறு வேறு தயாரிப்பாளர்கள் புது புது கார்ப்பரேட் கம்பெனிங்க உள்ளே வந்து, சார் உங்களுக்கு வந்து என்ன சார் ஐம்பதா, நாங்கள் எழுபத்தஞ்சு தரோம், நாங்கள் எண்பது தரோம், இப்படி கொடுக்குறவங்ககிட்ட வாங்குறீங்க. பேராசை, பேராசைப்படுறீங்க நீங்கள், கிரீடி. இது பேர் தான் கிரீடி. அதாவது பணம் வர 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 பணம் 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 பணம்னு நீங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பணம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நீங்கள் என்ன செய்வீங்க? சரி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடிலாம் சம்பாதிச்சிட்டீங்க. சரி, அந்த பணத்தை வச்சுட்டு என்ன செய்வீங்க? கடைசியில் பிரேக்ஃபாஸ்ட்டில் உங்கள் டேபிளில், டைனிங் டேபிளில் உட்காரும்போது ரெண்டு இட்லியோ மூணு இட்லியோ தானே சாப்பிட முடியும். அதுக்கு மேலே சாப்பிட முடியுமா? பத்தாயிரம் கோடி இருக்கிற ஒருத்தன் வந்து பதினஞ்சு இட்லி, முப்பது இட்லி, நாற்பது இட்லி டப்ப டப்பன்னு முழுங்க முடியுமா? இல்லை ஒரு முட்டையை அவிச்சு ஒரு நாற்பது முட்டையை முழுங்க முடியுமா? ப்ராக்டிக்கல் இதானே. இதுக்கு தானே நீங்கள் செலவு பண்ணுவீங்க. காரில் போகிறீங்க, ஒரு காரில் தானே போக முடியும். நீங்கள் பத்து கார் வச்சுருப்பீங்க, மாடர்ன் மாடர்ன் காரு, ஃபாரின் கார்லாம் ஒரு காரில் தானே நீங்கள் ஒரு நேரத்தில் போக முடியும். பத்துலையும் ஏறி நீங்கள் போக முடியுமா? ஒரு வீட்டில் பத்து பெட்ரூம் வச்சுருப்பீங்க, எல்லா பெட்ரூம்லையும் நீங்கள் போய் படுக்க முடியுமா? அப்போ பன்னெண்டு மணிக்கு ஒரு பெட்ரூமில் படுப்பேன், பன்னெண்டுலேருந்து ஒன்று ஒன்றுக்கு ஒரு பெட்ரூம், ஒன்றுலேருந்து ரெண்டுக்கு ஒரு பெட்ரூமில் போய் மாறி மாறி ஷிஃப்டாக போனீங்கன்னா, அப்படி ஷிஃப்ட் ஆனீங்கன்னா என்ன ஆகும்? உங்கள் தூக்கம் போயிரும்ல, உங்கள் நிம்மதி போயிரும்ல. பணம் சேர சேர என்ன ஆகுது? உங்கள் நிம்மதி போகுது, உங்களுடைய சந்தோஷம் போகுது, உங்களுடைய எல்லாமும் போகுது. நீங்கள் வந்து நல்ல மனிதராக வாழ்க்கையில் இப்போ வாழ்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த சொசைட்டியில் நல்ல மனிதராக இருந்து மா வாழ்கிற வாழ்க்கையை நீங்கள் உங்கள் வாழ்க்கையை டிசைன் பண்ணி வேறு மாதிரி போக ஆரம்பிச்சிடுறீங்க, மற்றவங்கள மதிக்காமல் போகிறீங்க.
ஓகே ஓகே இந்த இடத்துல பிரச்சனை முடியணும் அப்படின்னா அட்வான்ஸ் திருப்பி கொடுத்துட்டா முடிஞ்சிரும்ல,
நான் கேட்குறேன், அட்வான்ஸை திருப்பி கொடுத்துட்டா பிரச்சனை முடிஞ்சிடும், அதெல்லாம் ஓகே சார். நான் என்ன கேட்குறேன், ஒரு தயாரிப்பாளர் நல்லா கேட்டுங்க, ஒரு நடிகன்ட்ட போய் ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறார், யாராக வேணால் இருந்துட்டு போட்டோம், எந்த நடிகனாக வேணால் இருந்துட்டு போட்டோம், அந்த நடிகனுக்கு எதுக்கு பணம் கொடுக்குறாரு?
படம் பண்ணணுங்கிறதுக்காக.
படம் பண்ணணும். அப்போ இது நடிகன் நடிக்கிறார் அது அதே சினிமா துறையில், தயாரிப்பாளர் படம் பண்ணுறாரு அதே சினிமா துறையில். அப்போ தயாரிப்பாளர்கிட்ட பணம் வாங்குறது தொழில் ரீதியாக ஒரு உடன்பாடு, அதுக்கு பணம் பண்ணி கொடுக்குறேங்கிற ஒரு ஒத்துழைப்போடு தான் நீங்கள் அந்த படத்தை வாங்குறீங்க. அந்த பணத்தை வாங்கிட்டு ஒரு ஏழு எட்டு வருஷம் அந்த தயாரிப்பாளரை வந்து நீங்கள் வந்து இழுத்தடிச்சு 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 அவர்கிட்ட வாங்கின அஞ்சு கோடியை திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த தயாரிப்பாளர் வட்டிக்கு வாங்கியிருப்பார், குறைஞ்சது ஒரு ரெண்டு ரூபா வட்டிக்காவது வாங்கியிருப்பார். அஞ்சு கோடிக்கான ரெண்டு ரூபா வட்டி ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷத்துக்கு போடுங்க, அது என்னன்னு பாருங்க. ஓகேவா? இது ஒரு பக்கம். சரி, நீங்கள் எதுக்கு வந்து திருப்பி கொடுக்குறீங்க? நீங்கள் ஏன் வாங்குறீங்க, ஏன் திருப்பி கொடுக்குறீங்க? காரணமும் சொல்லணும். நீங்கள் சும்மா வாங்கி சும்மா திருப்பி கொடுக்குறதுக்கு என்ன விளையாட்டு பொருள் அது?
சுச்சுவேஷன் இருக்கலாம் இல்லையா, பண்ண முடியாத சுச்சுவேஷன்.
என்ன சுச்சுவேஷன்? ஏன் பண்ண முடியாது? அப்போ மற்ற தயாரிப்பாளருக்கு எப்படி பண்ணுறீங்க? உங்களுக்கு உடம்பு சரியில்லையா? உங்களுக்கு உண்மையாலுமே முடியலையா? நீங்கள் நடிக்க முடியாத சூழ்நிலைக்கு வந்துட்டீங்களா? ஏதோ பெரிய உடல் பிரச்சனையா, இல்லை ஒரு குடும்ப பிரச்சனையா, இல்லை மனசில் வேறு ஏதாவது பிரச்சனையா, இல்லை ஏதோ ஏதோ ஒன்று இருக்கா? நீங்கள் வந்து டிப்ரெஷன் ஆகிட்டீங்களா? உங்களால் வெளியே வந்து நடிக்க முடியலையா? அப்போ இதே தயாரிப்பாளருக்கு நடிக்க முடியாது, அட்வான்ஸ் வாங்கின தயாரிப்பாளருக்கு நடிக்க முடியாது, நேத்திக்கு வந்து பணம் கொடுக்குற, இன்னைக்கு வந்து பணம் கொடுக்குற, கோடிகளில் அள்ளி கொடுக்குற வேற தயாரிப்பாளருக்கு உங்களுக்கு நடிக்க முடியாது. அப்போ என்ன சுச்சுவேஷன் உங்களோடது? என்ன சுச்சுவேஷன், என்ன காரணம்? சி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எல்லா நடிகர்களும் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நாற்பது வருஷத்துக்கு மேலே இதெல்லாம் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கு என்னுடைய பார்வைக்கு. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ராமராஜன் ஒரு நடிகர் இருந்தார்ல, இன்னைக்கு அவர் எங்கே இருக்காருன்னே தெரில. அவர் ஒரு உச்சத்துக்கு வரும்போது ஜாக்பாட் சீனிவாசன் ஒரு தயாரிப்பாளர், தர்ம யுத்தம்லாம் படம் எடுத்தவர், ரஜினிகாந்தை வச்சு எடுத்தார், கமலஹாசன் வச்சு எடுத்தார், இன்னும் பல நடிகர்களை வச்சு எடுத்த ஒரு பெரிய தயாரிப்பாளர். அவர் ஒரு ஒரு இண்டிவிஜுவல் ப்ரொடியூசர். அந்த தயாரிப்பாளர் ரொம்ப நேர்மையாக சரியாக படங்கள் எடுக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர். உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா தெரிஞ்சிருக்காதா? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பில். அப்படிப்பட்ட தயாரிப்பாளர் ராமராஜன் பெரிய உச்சத்தில் இருக்கும்போது அவருக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபா மஞ்சப்பையில் கொண்டு போய் கொடுக்குறாரு அட்வான்ஸ்.
அட்வான்ஸ்.
அதை வாங்கிட்டு ஒரு எட்டு வருஷமாக ராமராஜன் அவருக்கு தேதியே தரல. ராமராஜனும் நளினியும் உட்காந்து தான் அந்த பணத்தை வாங்குறாங்க. கொடுங்கன்னே ஓகேன்னேன்னு சொல்லி வாங்கிட்டு அடுத்து வந்து அது பஞ்சாயத்துக்கு வருது. தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் பஞ்சாயத்துக்கு வரும்போது என்ன சொல்றாரு ராமராஜன் வந்து, நான் வாங்கினேன் இப்போ நடிக்க முடியாது திருப்பி கொடுக்குறேன் அப்படின்னா என்ன பேச்சு அது? வாங்கினா நடிக்க முடியாது திருப்பி கொடுக்குறேன். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஒரு மார்க்கெட்டில் பெரிய லெவலில் இருக்கோம் நம்ம வந்து அடுத்த, அதாவது வந்து நம்ம அடுத்த காமராஜர் அப்படின்னு நினைக்கிறீங்க. தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்படி நினைக்கிறீங்க, அப்படி எண்ணங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருது. அப்படி எண்ணங்கள் உங்களுக்கு வர ஆரம்பிச்சு அப்படி நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க. ஓகே, அந்த படம் கொடுத்த படம் எடுக்கிறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் வரானே, அவனோட வேதனையை பார்த்தீங்களா? அவனுக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவனுக்கு ஒரு பொண்டாட்டி பிள்ளை இருக்குல்ல, இந்த படத்தை எடுத்தால் ஒரு பத்து ரூபா சம்பாதிக்கலாம்.
அதான் கொடுத்த பணம் தான் வந்துருச்சு சார்.
சார் என்ன பேச்சு பேசுறீங்க? கொடுத்த படத்தை பத்து வருஷம் கழிச்சு கொடுப்பீங்களா நீங்க? சரி, நீங்க எனக்கு கொடுங்க ஒரு பத்து லட்சம், பத்து வருஷம் கழிச்சு தமிழ் இந்தாங்க நீங்க கொடுத்த பத்து லட்சம் கொடுத்துட்றேன். கடனா கொடுத்துருக்காங்களா? கடனா கொடுத்துருக்காங்களா? அது வேற. கடனா கொடுக்குறேன் சார், இந்தாங்க சார், வட்டி கிட்டி கிடையாது, நான் உங்களுக்கு கடனா கொடுக்குறேன், நீங்க எப்போ கொடுக்க முடியுமோ கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா அது வேற பேச்சு, அதுக்கு இடமே கிடையாது. நீங்க படம் பண்ணி தரேன்னு ஒத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு நடிகர், இவர் ஒரு தயாரிப்பாளர். நீங்க ஒரு தயாரிப்பாளர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு பத்து வருஷம் அந்த தயாரிப்பாளரை அலக்களிக்கிறீங்களே, மன உளைச்சலுக்கு ஆளாக்குறீங்களே, அவருடைய குடும்பம் ஒன்று இருக்கே, அவர் பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாமே அவருக்கு இருக்குல்ல, உனக்கு ஒரு பொண்டாட்டி பிள்ளை இருக்குல்ல, உனக்கு ஒரு குடும்பம் இருக்குல்ல, நீ ஒரு வாழ்க்கை வாழ்றீல்ல, அப்புறம் அந்த தயாரிப்பாளருக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அந்த தயாரிப்பாளர் வாழ்க்கையை நீ ஒரு பர்சன்ட் கூட நினைச்சு பார்க்க என்ன மாட்டேன்னா நன்றி கெட்டத்தனமா நடந்துக்குவீங்கன்னா எந்த விதத்தில் நியாயம்? சரி, இதே மாதிரியான விஷயம் எனக்கும் நடந்துச்சு. நான் சொல்றேன், நீங்க கொண்டாடுறீங்களே, அதாவது வந்து தளபதி யாரு, தவெக தலைவர் thalapathy vijay இருக்காரு, அவர் இதே மாதிரியான விஷயத்தை எனக்கு பண்ணார். vijay என்ற ஒரு நடிகர், அதாவது நாளைய தீர்ப்பு, செந்தூர பாண்டி, ரசிகன், தேவா, இந்த நாலு படமும் அவங்க தகப்பனாரே எஸ் ஏ சந்திரசேகரே தயாரிக்கிறாரு, எஸ் ஏ சந்திரசேகரே இயக்கம் பண்றாரு. அஞ்சாவது அவரை நம்பி வெளிப்ப தயாரிப்பாளர்கள் யாருமே போல, யாருமே புக் பண்ணல. யாராவது வந்துட மாட்டாங்களா அப்படின்னு கதவை திறந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. யார்? அப்பா, அம்மா, மகன் மூணு பேரும் வாசல்லே உட்காந்து காத்துட்டு இருக்காங்க. எதுக்கு? எந்த தயாரிப்பாளராவது வந்து நம்மளை புக் பண்ணிட மாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் அவர்கிட்ட ஒரு அப்ரோச், ஒரு பிஸ்னஸ் அப்ரோச் போகிறோம். ஒரு படம் உங்கள் பையனை வச்சு எடுக்கிறோம், என்ன ஓகேவான்னு கேட்கும்போது அதாவது வந்து ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீடு தேடியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் எப்போ புக் பண்ணுறீங்க, எப்போ அட்வான்ஸ் கொடுக்குறீங்க, எப்போ ப்ராஜெக்ட் பண்ணுறீங்க, எஸ்ஏசியும் சோபாமாவும்.
எஸ்எஸ்சி சாரா?
நான் தான் சொல்கிறேன்ல, வீடு தேடி வந்து தொல்லை கொடுக்குறாங்க, நச்சு கொடுக்குறாங்க. எப்போ கொடுப்பீங்க, எப்போ அட்வான்ஸ் கொடுப்பீங்க, எப்போ ஆரம்பிக்கீங்க, அண்ணே பண்ணுங்கண்ணே பண்ணுங்கண்ணே, அண்ணே ஆஸ்கார் மூவிஸ் மாதிரி, நல்லா கேட்டுங்க, ஆஸ்கார் மூவிஸ் மாதிரி ஒரு பெரிய பேனர் நீங்கள் படம் எடுக்கிறீங்கன்னா எனக்கு பெரிய மரியாதைண்ணே, எனக்கு பெரிய பெருமைண்ணே, பையனை எப்போ நான் எடுக்க போறேன்னு சொல்லி அவருக்கு ஒரு அட்வான்ஸ் வாங்குறாங்க. ஒரு விஜய்ங்கிற ஒரு நடிகருக்கு அன்னைக்கு இளைய தளபதியா, இன்னைக்கு வந்து தளபதியா. இதில் அன்னைக்கு இளைய தளபதி, இன்னைக்கு தளபதி, என்ன மாற்றம் இருந்துச்சு இந்த முப்பது வருஷத்துல? தாடி மீசை நரைச்சு போச்சு, வேற என்ன? அன்னைக்கு இளைய தளபதிக்கு எங்க இருந்தாலும் தாடி மீசை நரைக்கல, இப்போ தளபதிக்கு வந்து தாடி மீசை நரைச்சு போகுது. அதனால அவர் தளபதி மாறிட்டார். என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல. அன்னைக்கு இளைய தளபதியா இருந்தவர் இன்னைக்கு இளைய தளபதியா இருக்க வேண்டியதானே, ஏன் தளபதியா மாறிக்கிட்டாரு? என்னமோ பண்றாங்க சினிமாவில், அதை விடுங்க. அட்வான்ஸ் கொடுத்து நாங்கள் படம் எடுத்தோம். ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸு, மூணு லட்ச ரூபா சம்பளம். ஓகேவா? அந்த படம் தொண்ணூற்றி அஞ்சில் தொண்ணூற்றி நாலில் நாங்கள் இந்த அட்வான்ஸ் கொடுக்குறோம்.
தொண்ணூத்தஞ்சில்
தொண்ணூற்றி அஞ்சில் இந்த படத்தை தொடங்கி தொண்ணூற்றி அஞ்சுலேயே எடுத்து தொண்ணூத்தஞ்சு ஆகஸ்ட் மாதமே இந்த படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம். பெரிய வெற்றி படம், பெரிய வியாபாரம். விஜய்க்கு முத முதல்ல ஒரு பெரிய வியாபாரமான படம் விஷ்ணு தான். அந்த தயாரிப்பாளர் விஷ்ணு படத்தினுடைய தயாரிப்பாளர் நான் தான். விஜயனுடைய அவுட் சைட் பேனர் நல்லா கேட்டுக்குங்க, அவர் தகப்பனாரே தயாரிக்கிறார் நாலு படங்கள். அஞ்சாவது படமாக வெளியில் ஒரு தயாரிப்பாளர் போய் பணம் கொடுத்து பணம் எடுத்து vijay வச்சு நடிக்க வச்சது முதல் தயாரிப்பாளர் நான் தான். ஓகேவா? இந்த இடத்துல நீங்கள் சொல்லுங்கள், இப்படி வந்து பணத்தை வாங்கிட்டு நடிக்கிறாரு, அந்த படம் பெரிய வெற்றி படமாகுது. மூணாவது நாளே வந்து ஆகஸ்ட் பதினேழு ரெண்டா நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஆகஸ்ட் பத்தொம்போதோ இருபதோ தினத்தந்தியில் விஜயே தன் கைப்பட ஒரு கடிதம் எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா, இந்த சின்ன நடிகனை வைத்து ஒரு பெரிய படத்தை எடுத்து எனக்கு மிகப்பெரிய பேரையும் புகழையும் தேடி தந்த ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் எம் பாஸ்கர் அவர்களுக்கும் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பி balaji Prabhu அவர்களுக்கும் என்னுடைய மனம் மார்ந்த நன்றி கலந்த வணக்கம் அப்படின்னு போடுறாரு, கையெழுத்து போடுறாரு விஜய்னு. இப்போ அந்த நன்றி எங்கே போச்சு? நாங்கள் அடுத்த படத்துக்கு அவர் அப்ரோச் பண்ணி அந்த படம் முடியும் போதே சொன்னோம், இன்னொரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோம். விஜய்கிட்ட சொன்னோம், எஸ்ஐசி சார் சொன்னோம், சோபா அம்மாட்ட சொன்னோம். ஓகே சார் நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கு வந்து பத்து லட்ச ரூபா அடுத்த படத்துக்கு, நல்லா கேட்டுங்க, முதல் விஷ்ணுக்கு வந்து மூணு லட்ச ரூபா சம்பளம், ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம். ஃபர்ஸ்ட் ரெண்டாவது படம் எடுக்கும்போது பத்து லட்ச ரூபா சம்பளம் பேசி ஒரு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறோம். மறுபடியும் ஒரு லட்ச ரூபாயா ஒரு லட்ச ரூபா தானா அப்படின்னு இன்னைக்கு கேட்கலாம். இன்னைக்கு பார்க்குறவங்க இன்னைக்கு வந்து இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்குற ஒரு நடிகர்னு நினைக்கலாம். இரநூத்தி எழுபத்தஞ்சு கோடி வாங்குறாரோ ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சு கோடி வாங்குறாரோ அதை பற்றி நமக்கு தேவையில்லை. அன்னைக்கு அவருக்கு அவ்வளோதான் மார்க்கெட். ஓகேவா? ஆறாவது படத்துக்கு நாங்கள் அட்வான்ஸ் கொடுக்குறோம். அட்வான்ஸ் கொடுக்கும்போது அந்த ஒரு லட்ச ரூபாய் அவங்க வாங்கிக்கிறாங்க. நானும் என்னுடைய அப்பாவும் போய் vijay சாருடைய வீட்டில், அந்த சாலிகிராமம் வீட்டில், பாஸ்கர் காலனிக்கிட்ட இருக்க அந்த வீடு, அந்த வீட்டில் போய் அட்வான்ஸ் கொடுக்கும்போது சோபாமா இருக்காங்க, எஸ்எஸ்சி சார் இருக்காரு, vijay இருக்காரு, மூணு பேர் இருக்காங்க. மூணு பேரும் ஒன்றா கை நீட்டி வாங்கிக்கிறாங்க. சாமி படத்துக்கு முன்னாடி நின்று அந்த படத்தை பணத்தை கொடுக்குறோம், ஒரு லட்ச ரூபாய், அடுத்த படம் நீங்கள் பண்ணணும்னு.
அந்த படத்தில் யாராவது ஃபிக்ஸ் ஆயிருந்தாங்களா? டேரக்டர், மியூசிக் டைரக்டர்,
அதெல்லாம் எதுவுமே ஃபிக்ஸ் ஆகலைங்க. அட்வான்ஸ் கொடுத்துருந்தாங்க அடுத்த படத்துக்கு. அடுத்த படம் ஒரு கமிட்மெண்ட், இந்தாங்க எனக்கு ஒரு எங்களுக்கு ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ அப்பா சொன்னார், இந்த மாதிரி வந்து எஸ் ஏ சந்திரசேகர் சொன்னார், சார் எவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொடுங்க ஒரு படம் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னார்.
ஒரு கமிட்மெண்ட்.
அதுக்கு வந்து சோபாமா என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க, அண்ணே இந்த மாதிரி விஷ்ணுன்ற ஒரு படத்தை எடுத்து என்னுடைய பையனுக்கு ஒரு பெரிய வாழ்க்கையை தேடி தந்தீங்க, இந்த நன்றியை நாங்கள் மறப்போமாண்ணே, நல்லா குறிச்சு வச்சுங்க, இந்த நன்றியை நாங்கள் மறப்போமாண்ணே, சத்தியமான வார்த்தை, எந்த கோயிலுக்கு வேணால் நான் வந்து சத்தியம் பண்ணுறேன், இப்படி ஒரு வார்த்தையை சோபாமா தன் வாயால் சொன்னாங்க. அந்த இடத்துல எஸ் ஏ சந்திரசேகர் சார் இருக்காரு, விஜயும் இருக்காரு. இப்படி மூணு பேரும் கை நீட்டி பணத்தை வாங்கிட்டு பத்து வருஷமா எங்களை அலக்கழிச்சாங்க. இந்தா தரேன், அந்தா தரேன், அந்தா தரேன், அந்தா தரேன், இந்தா தரேன், இந்த தரேன், இப்போ தரேன், அந்த தரேன், ஐஸ்வர்யா ராய ராயை கூட்டிகிட்டு வாங்க, இன்னும் யார் யார் உலக அழகி யார் யார் இருக்காங்களோ, சுஸ்மிதா சென்னு ஒரு பொம்பளை இருக்கா, அவளை கூட்டிகிட்டு வாங்க, நடிக்க வைங்க, அவர் அவரோட நடித்தா பரவாயில்ல, ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போட்டால் பரவாயில்ல, இப்படி அப்படின்னு சொல்லி அலக்கழிச்சிக்கிட்டே போகிறார், அலக்கழிச்சிக்கிட்டே போகிறார்.
தேதி தர மாதிரியே இல்லை, தேதியும் தரவே இல்லை, கடைசி வரைக்கும் தேதியும் தரவே இல்லை. என்ன காரணம்? என்ன காரணம்? உங்களுக்கு முத முதல்ல ஒரு அடையாளம் தேவைன்னும் போது, உங்களை யாருமே கண்டுக்காத போது ஒரு தயாரிப்பாளர் வந்து அட்வான்ஸ் கொடுத்து first outside banner producer Vishnu producer நான் தான். இன்னைக்கு நான் இந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறேன் இல்லை, இந்த ஸ்டேட்மெண்ட்டில் ஏதாவது முரண்பாடு இருந்தால் எஸ்ஏசி சாரோ இல்லை வந்து சோபாமாவோ இல்லை விஜயோ இதுக்கு மறுப்பு தெரிவிக்கலாம், ஓப்பனாகவே மறுப்பு தெரிவிக்கலாம். அவங்க தெரிவிக்க அவசியம் இல்லைங்க. அவங்களுடைய மேனேஜர் பிஆர்ஓ அவங்கவுங்க நிறைய பேர் வச்சிருக்கீங்களா, அவங்க மூலமாக ஒரு மறுப்பு தெரிவிக்க சொல்லுங்க. இந்த இவர் சொன்னதெல்லாம் பொய்ன்னு சொல்ல சொல்லுங்க. நூறுக்கு நூ நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம் நான் சொல்கிறேன். தொழில் ரீதியாக தானே நாங்கள் அந்த படத்தை கொடுத்துருக்கோம். முதல்ல உங்களுக்கு தொழில் ரீதியாக தானே ஒரு படத்தை, ஒரு நல்ல படத்தை எடுத்தோமே. விஷ்ணுங்கிற படம் வந்து பெரிய, அதாவது வந்து பெரிய படமாக விஜயனுடைய கேரியர்லேயே பெரிய படமா அப்படிங்கிறது வேற பக்கம். ஆனால் வந்து விஜயனுடைய கேரியரில் ஒரு கமர்ஷியல் படம், ஒரு மாஸ் படம், ஒரு ஹிட் படம், ஒரு நூறாவது நாள் படம், வியாபாரம். விஜய் அந்த படத்துல இருந்தா விஜய் ஒரு வியாபாரத்துக்குரிய நடிகராக மாறுறாரு.
ஆனா எல்லாரும் சொல்றது விக்ரமன் சாரோட பூவே உனக்காக தான்.
விக்ரமன் சாரோட பூவே உனக்காக வந்து விஜய் வந்து ஒரு நடிகனை அடையாளப்படுத்துச்சு, அதுல ஒன்றும் சந்தேகமே கிடையாது. vijay வந்து ஒரு மார்க்கெட்டபிள் ஹீரோ, நாலு பேர் புக் பண்ணக்கூடிய தகுதி உள்ள ஒரு ஹீரோங்கிற அடையாளத்தை எந்த படம் கொடுத்துச்சுன்னா விஷ்ணு படம் கொடுத்துச்சு. விஷ்ணு படம் கொடுத்ததுனால தான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பூவே உனக்காக வருது. விஷ்ணுன்னு ஒரு படம் பெரிய வெற்றி அடைஞ்சதுனால தான் உங்களுக்கு பூவே உனக்காகங்கிற வெளிச்சமே வருது. நீங்கள் சார், நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன் சார். சரி, இத்தனை இண்டஸ்ட்ரியில் இத்தனை ப்ரொடியூசர்ஸ், இத்தனை நூற்றுக்கணக்கான ப்ரொடியூசர்ஸ், ஆயிரக்கணக்கான ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்களே சார், அன்னைக்கு நீங்கள் வந்து தனியாக நின்று நாளைய தீர்ப்பு, செந்தூரபாண்டி, தேவா ரசிகன் படம்லாம் நீங்களே தயாரித்து நீங்களே டைரக்ட் பண்ணி புதகுழியில் இறங்கிட்டே இருக்கீங்களே, அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எந்த தயாரிப்பாளர் முதல்ல வந்தார்? வெளிப்படையாக சொல்லுங்கள், எந்த தயாரிப்பாளர் உங்களுக்கு முதல்ல அட்வான்ஸ் கொடுத்தாரு? எந்த தயாரிப்பாளர் உங்களை தேடி கண்டுபிடிச்சாரு? உங்க எந்த தயாரிப்பாளர் இந்த நடிகனை வச்சு படம் எடுத்தால் நம்ம ஜெயிக்கலாங்கிற நம்பிக்கையில் வந்தார்? அந்த தயாரிப்பாளர் யாரு? யாரால மறுக்க முடியுமா? மறுக்கவே முடியாது. ஏன் விஜயே ஒரு காணொலியில் என்னுடைய அஞ்சாவது படம் அவுட் சைட் பேனர்ல நான் பண்றேன் ஆஸ்கார் மூவிஸ் எம் பாஸ்கருக்கு அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்துருக்காரு. அந்த பேட்டி என்கிட்ட இருக்கு, அந்த காணொலி என்கிட்ட இருக்கு. அவர் நான் சொல்லியிருக்கேன்ல, நான் ஒரு விளம்பரம் கொடுத்தார் தினத்தந்தி, அந்த விளம்பரத்தோட கட்டிங்ஸ் என்கிட்ட இருக்கு. இது எல்லாம் பொய்யா? தினத்தந்தியில வந்த விளம்பரம் கட்டிங்ஸ் பொய்யா? ஒரு சின்ன நடிகனை வைத்து ஒரு பெரிய படத்தை எடுத்து அந்த கட்டிங்ஸ் பொய்யா? அப்போ அவரே கொடுத்த அந்த வீடியோ பொய்யா? எல்லாமே பொய்யா? எஸ் ஏ சந்திரசேகர் எங்க எங்கேயாவது எங்கேயாவது பார்க்கும்போது God bless you my son, God bless you my son சொல்லிட்டு இருக்காரு. யாருங்க உங்ககிட்ட காட் பிளஸ் you கேட்டா? யார் காட் பிளஸ் you கேட்டா? பின்னாடியே உங்களை விரட்டிட்டு இருந்து சார் கொஞ்சம் ப்ளீஸ் காட் பிளஸ் you சொல்லிட்டு போங்க sir, sir God bless you சொல்லிட்டு போங்க சார், நான் உங்களை வந்து விரட்டிட்டு இருந்தேன்னா தேதி கேட்டு உங்களை விரட்டி வரும்போது நீங்க கண்டுக்காம இருந்துட்டு யார் யாருக்கோ படம் பண்றீங்க, யார் யாருக்கோ படம் பண்றீங்க.
அது
அந்த யார் யாரோ உங்களை அடையாளம் கண்டுபிடிச்சாங்க, யார் யாரோ உங்க முதல் படம் வந்து வெளிப்படம் பண்ணாங்க, நாங்க தானே பண்ணோம். அப்புறம் எங்ககிட்ட கை நீட்டி காசு வாங்குனீங்களே, அடுத்த படம் காசு வாங்குனீங்க, நன்றியை மறப்போம்னு சொன்னீங்களே, அப்புறம் காசு தேதியை கொடுக்காம எங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக சப்போர்ட் பண்ணாம, தொழில் ரீதியாக ஹெல்ப் பண்ணாம, காட் பிளஸ் you எதுக்கு? நான் கேட்டேன் காட் பிளஸ் you உங்ககிட்ட, God bless you God bless யூன்னு எதுக்கு காட் பிளஸ் you? என்ன என்ன வேஷம் போடுறது இதெல்லாம்? நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இவர் பார்க்குற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா என்னைய God bless you my son, God bless you my son கடுப்பேற்றிட்டு இருக்காரு. எதுக்கு அப்படி பண்றாருன்னு எனக்கு தெரியல. நான் இவர்கிட்ட கேட்டேன், நான் காட் பிளஸ் you ஒன்றும் கிடையாது. ஏதாவது ஒரு படி மேலே சொல்றேங்க. அவர் வந்து அவர் என்ன God bless you my son, God bless you my son போகிற இடத்துல சொல்றதுக்கு அவர் என்ன சர்ச்சு ஃபாதரா? இன்னும் ஒரு படி சொல்றேன் கேளுங்க. அதாவது வந்து சர்ச்சில் கொடுப்பாங்கல்ல அந்த அப்பமும் ஒயினும், அது மட்டும் தான் எனக்கு கொடுக்கல.
மற்ற எல்லாம் கொடுக்குறாரு. அதாவது ப- பல பேர் வந்து அல்வா கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இவர் அப்பமும் ஒயின் மட்டும் தான் கொடுக்கல கொடுக்கல. இன்னும் இன்னும் கொஞ்சம் போனீங்கன்னா, பக்கத்தில் நெருங்கி போனீங்கன்னா, காட் பிளஸ் you my sir, இந்தாங்க அப்பம், நாக்க காட்டுங்க, இந்தாங்க அப்பம், இந்தாங்க உங்க ஒயின் கொஞ்சம் குடிங்க அப்படின்னு கொடுத்துட்டு அந்த பாதிரியார் அங்கி போட்டிருப்பாங்களா, அந்த மாதிரி நடந்து போயிட்டே இருப்பார். இது எதுக்கு எனக்கு? இது எதுக்கு எனக்கு? ஏன் தேவை எனக்கு? நாங்கள் வெளிப்படையாக கேட்குறேன். எனக்கு உதவி செய்யறதுக்கு உங்களால் முடியல. நான் உங்களுக்கு உதவிங்கிறது உங்கள் வீட்டில் வந்து பிச்சையெல்லாம் கேட்கல, புரியுதா உங்களுக்கு? ஐயோ அப்பா சாமி எனக்கு காசு போடுங்க, எனக்கு பிச்சை போடுங்க, இப்படிலாம் நான் கேட்கல.
சார், இந்த
நான் வியா- இருங்க இருங்க, நான் வியாபாரத்துக்கு உங்களுக்கு பணம் கொடுத்துருக்கேன், நீங்கள் கை நீட்டி காசு வாங்கியிருக்கீங்க. ஒரு தயாரிப்பாளர் நான், நீங்கள் நடிகர், நீங்கள் வந்து மூணு பேர் சேர்ந்து வாங்கினீங்களே, அப்பா மகன் அம்மா எல்லாம் வாங்கினீங்களே, அந்த தயாரிப்பாளருக்கு நீங்கள் துரோகம் பண்ணிட்டீங்கல்ல, பண்ணீங்களா இல்லையா? நான் இத்தனை வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அவங்க அந்த பணத்தை அவங்க நாங்களே திருப்பி வாங்கிட்டோம். வாங்கிட்டோமான்னா வாங்கலே. நான் எதா இருந்தாலும் நேர்மை தான் பேசுவேன். அதாவது இன்னும் அந்த பணம் அவங்ககிட்ட தான் இருக்குது, இன்னும் அந்த அட்வான்ஸ் தான் இருக்குது. நான் திருப்பி இருங்க இருங்க தர சொல்கிறது கேளுங்க.
இன்னும் திருப்பி தரலையா?
இன்னும் அந்த பணம் அங்கே தான் இருக்குது, இன்னும் அந்த அட்வான்ஸ் அங்கே தான் இருக்குது, அவங்க வந்து இன்னும் எனக்கு பணம் கொடுக்கல, அப்படியெல்லாம் ஃபால்ஸ் ஸ்டேட்மெண்ட்லாம் நான் கொடுக்க மாட்டேன். நாங்கள் பத்து வருஷம் கழிச்சு இது இனிமே வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி நாங்களே போய் சார் கொடுத்த பணத்தை கொடுத்துருங்கன்னு வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா அந்த ஒரு லட்ச ரூபா எங்களுக்கு பெரிய பணம். உங்களுக்கு பெரிய பணமாக இல்லாமல் இருக்கலாம், உங்களுக்கு கோடிகளில் வந்து கொட்டலாம், ஆனால் எங்களுக்கு பெரிய பணம். ஒரு லட்ச ரூபா கூட ஏன் தேவையில்லாத ஒரு இடத்துல தங்கி இருக்கணும், ஏன் தேவையில்லாத ஒருத்தர் கொடுக்கணும்? அந்த ஒரு லட்ச ரூபா ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு நான் கொடுத்துட்டு போகிறேன், யாராவது பத்து பிள்ளைங்க சாப்பிட்டு போட்டு.
படம் பண்றோம் அப்படின்ட்டு வார்த்தை மூலியமா ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு அட்வான்ஸ் வாங்காம போயிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காதோ?
இதே தான் அந்த செவன்த் சேனல் நாராயணனுக்கும் ப்ரொடியூசருக்கும் அஜித்துக்கும் நடந்துச்சு. அஜித்துக்கு ஒரு ஆறு லட்ச ரூபா எனக்கு சரியாக தொகை தெரில, என்னமோ அவர் கொடுத்துருக்காரு, அடுத்த படம் பண்ண சொல்லி அட்வான்ஸ் கொடுத்துருக்காரு. அந்த பணத்தை அட்வான்ஸ் வாங்கியிருக்காரு அஜித். அஜித் வாங்கிட்டு அந்த படத்தை பண்ணலை. யாருக்கு? Seven channel Narayan. இன்னைக்கு நூறு சேனலுக்கு மேலே உட்காந்து செவன் சேனல் நாராயணன் இப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், துரோகி துரோகி துரோகின்னு கத்திக்கிட்டே இருக்காரு.
சார், இப்படி பண்
நீ கத்திக்கிட்டே இரு நான் கண்டுக்கவே மாட்டேன், நீ கத்திக்கிட்டே இரு நான் கண்டுக்கவே மாட்டேங்கிறது என்ன மனநிலை? நீங்கள் வாங்கலை அப்படின்னா ஒன்று வாங்கலைன்னு சொல்லுங்க சார். ஒரு தயாரிப்பாளர், அவர் வந்து யாரோ ரோட்டில் போகிற குப்புசாமியோ பொன்னுசாமியோ ராமசாமியோ இல்லை பொன்னுரங்கமோ இது யாரோ கிடையாது. அவர் ஒரு தயாரிப்பாளர், ரெப்யூட்டட் தயாரிப்பாளர். வேட்டையாடு விளையாடு மாதிரி கமலஹாசனை வச்சு கௌதம் மேனன் டைரக்ஷனில் ஒரு பெரிய படத்தை தயாரித்த ஒரு தயாரிப்பாளர். இன்னும் பல படங்களை தயாரித்த தயாரிப்பாளர் செவன்த் சேனல் நாராயணன்னா இண்டஸ்ட்ரியில் தனியாக அவருக்கு ஒரு அடையாளம் இருக்குது, பேர் இருக்குது. அப்படிப்பட்ட தயாரிப்பாளர் சேனல் சேனலாக பேட்டி கொடுக்குறாரு. நீங்கள் இதுக்கு பதில் சொல்லுங்கள். பதில் சொல்ல முடியலன்னா மறுப்பு கொடுங்க. நீங்கள் அஜித்தே வந்து பதில் சொல்ல முடியலன்னா உங்கள் மேனேஜர் சுரேஷ் சந்திரா இருக்கார்ல, அவரை விட்டு பதில் சொல்லுங்க. எல்லா இடத்துலையும் சுரேஷ் சந்திரா எல்லாத்துக்கும் மறுப்பு கொடுத்துட்டு இருக்காருல்ல, இதுக்கு மறுப்பு கொடுக்க சொல்லுங்க. இதுக்கு பதிலே சொல்லாமல் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இப்போ நான் பல சேனல்களில் இதே விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருக்கேன், எனக்கு பதிலே சொல்லாமல் இருந்தால் என்ன விஷயம்? சரி, இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட நடிகர்கள்லாம் இப்படித்தான் பண்ணுறாங்க. இது வந்து சாரா, இது வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்க. ஒரு தயாரிப்பாளர்கிட்ட பணத்தை வாங்க வேண்டியது அடுத்தடுத்த உயரத்துக்கு போயிட்டா அந்த தயாரிப்பாளருக்கு அடுத்த பணம் பண்ண வருது.
ஓகே ஓகே சார், பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.